மீனா முத்து ரெண்டு பேரோட வெட்டிங் டே சூப்பராக கொண்டாடிட்டு இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து அங்கே இருக்காங்க. அப்போ சுருதி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், ரெண்டு பேரும் ஒரு வருஷம் வாழ்ந்திருக்காங்க. அவங்கள பற்றி உங்களுக்கு என்னென்ன தோணுதோ அந்த கருத்துக்கள்லாம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், ரொம்ப முக்கியம் இந்த கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. விஜயா அமைதியாக இரு, நல்ல பொண்ணு, சுருதி கரெக்டாக தான் சொல்லுது. சரி சொல்லுங்கள் பார்க்கலாம், உங்களுக்கு தோன்றதெல்லாம் சொல்லுங்கள். மனோஜ் நீங்கள் ஃபஸ்ட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. நான் என்ன சொல்கிறது, என்ன இப்படி சொல்கிறீங்க, ஏதோ உங்களுக்கு தோன்றதை சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுருதி சொல்கிறாங்க. அதுவா, எனக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட்டு கேக் ஊட்டணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன், நான் தானே ஓடி போனேன், அதனால தானே இந்த பொண்ணைய முத்து கல்யாணம் பண்ணிக்கிட்டான், அதனால் எனக்கு தான் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாருமே சிரிக்கிறாங்க. அடுத்து ஒவ்வொருத்தராக கேட்டுகிட்டே வராங்க. ரோகிணி கிட்ட கேட்குறாங்க, மீனா முத்து ரெண்டு பேரும் நல்லவங்க தான், ஆனால் முத்து வந்து ரொம்ப தப்பு பண்ணுவார், அதை மீனா கண்டிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே முத்துக்கு பயங்கரமாக கோவம் வருது. பார்த்தீங்களா, இங்கே பாருங்கள் பார்லர் அம்மா சூப்பராக பேசுகிறீங்க, நல்லா இருக்கு உங்கள் பேச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது பாட்டிக்கிட்ட கேட்குறாங்க. உடனே பாட்டி சொல்கிறாங்க, இவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும், 100 வருஷம் நல்லா இருக்கணும், குழந்தை குட்டியோட சந்தோஷமாக இருக்கணும், ரொம்ப நல்ல பொண்ணு மீனா, இந்த மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்க என் பேரன் கொடுத்து வச்சிருக்கணும், அந்த வீட்டுக்கு வந்த மகாலட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. சரி நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை கேட்குறாங்க. அவர் சொல்கிறாரு, ஆமாம் இந்த கல்யாணம் நடந்ததுக்கு காரணமே இவர் தான், இவர் அவங்க அப்பாவை ஆக்சிடென்ட் பண்ணி சாகடிச்சதுனால தான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சாரு அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. விஜயா வாயை மூடு, நல்லது நடக்கிற இடத்துல ஒரு நல்ல வார்த்தை பேச மாட்டல்ல, வாயை மூடு, நீ பேசாத அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. ஆமாம் நான் தெரியாமல் ஆக்சிடென்ட் பண்ணிட்டேன், ஆனால் நல்ல பொண்ணு மீனா எங்களுக்கு கிடச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாரு. எல்லாருமே ஒரு ஒரு மாதிரி கருத்துக்கள்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு பயங்கரமாக சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. சத்யா வராரு, கண்டிப்பாக நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சிட்டி என்ன சொன்னாலும் அப்படியே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. சத்யா கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வராரு. பார்க்கும்போது எல்லாருமே பார்க்குறாங்க. சத்யாவோட அம்மா, மீனா, முத்து எல்லாருமே பார்க்குறாங்க. எதுவுமே பேசல. எதுக்காக சத்யா இங்கே வந்திருக்கான்னு சொல்லிட்டு உள்ளே வந்தோடனே அவர் கிஃப்டெல்லாம் கொடுக்குறாரு. அமைதியாக வாங்கிக்கிறாங்க. எதுவுமே பேசவே இல்லை. அப்படியே பார்க்குறாங்க. அவரும் அப்படியே நிற்கிறாரு. விஜயா மட்டும் அப்படியே கேவலமாக பார்க்குறாங்க. ஆமாம், இருக்கிற வண்டியை திருடிட்டு போனான், என்னென்ன பண்ணான், வந்து எப்படி நிற்கிறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்ருக்காங்க. கடவுளே, எந்த சண்டையும் வந்துடக்கூடாது, நல்லபடியாக இது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா அப்படியே இருக்காங்க. மீனாவோட அம்மா பயங்கரமாக பயப்படுறாங்க. இவன் எதுவுமே பண்ணிடக்கூடாது, வந்தானா கிஃப்ட்டை கொடுத்தானா போனான்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. சுருதி நீங்கள் எதுவுமே சொல்லவே இல்லையே முத்து மீனாவை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுவா, இவங்க ரெண்டு பேரும் எப்படி தெரியுமா, சூப்பர் சூப்பரான பேர் அப்படின்னு சொல்கிறாங்க. ரவி நீங்கள் எதுவுமே சொல்லலையே, எல்லாருமே சொல்லலை, நீங்களும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரவி சொல்கிறாரு, இவங்க ரெண்டு பேருமே மேட் ஃபார் ஈச் அதர் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னா என்ன, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவா, ஒருத்தருக்காக இன்னொருத்தர் பிறந்திருக்காங்க, இவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் கரெக்டான பேர், இந்த உலகத்தில் வாழறதுக்கு தகுதியானவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே ரோஹிணிக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஐயே, அப்படியே இவன் சரியான குடியாரன், இவனுக்கு எப்படி புகழ்ந்து பேசுகிறாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி அப்படியே பார்க்குறாங்க. விஜயாக்கும் பயங்கரமாக கோவம் வருது, என்ன இப்படி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி சரி, இந்த ஃபங்க்ஷன் எல்லாம் நல்லபடியாக நடந்தது, எல்லாமே சூப்பராக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சுருதி சொல்கிறாங்க. இது எல்லாத்துக்குமே காரணமே நீதாம்மா, அது மட்டும் கிடையாது, இவங்களுக்கு தேவையான எல்லாமே நீ சூப்பராக பண்ணியிருக்க, இது எல்லாமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. பாட்டி மறுபடியும் நான் ஆசீர்வாதம் பண்ணுங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு மீனா முத்து ரெண்டு பேருமே காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. சத்யா எதுவுமே பேசல, அப்படியே அமைதியாக இருக்காரு.
இப்படியே இருந்துட்டு நல்லபடியாக போகணும் கடவுளே, சண்டை எதுவுமே வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா தங்கச்சி எல்லாருமே வேண்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சத்யா அப்படியே பார்க்குறாரு. மீனா முத்து ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. முத்து அப்படியே சத்யாவை முறைக்கிறாங்க. என்ன நடக்க போதோ, எதுவுமே நடக்கவே கூடாது, கண்டிப்பாக நல்லபடியாகவே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் சண்டை வரா மாதிரியே இருக்குது. சத்யா அப்படியே முத்தை பார்க்குறாரு.